என் அன்பு குழந்தையே, இந்த தருணத்தில் நீ என்னை தேடி வந்திருப்பது தற்செயலானது அல்ல. இது நான் உனக்காக திட்டமிட்ட ஒரு தெய்வீக சந்திப்பு. உன் மனதில் இருக்கும் பாரங்களையும் கேள்விகளையும் நான் அறிவேன். கடந்த சில நாட்களாகவே நீ ஒரு விதமான குழப்பத்திலும் பயத்திலும் இருப்பதை நான் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். எனக்கு ஏன் இவ்வளவு சோதனைகள், எப்போது எனக்கு விடிவு காலம் பிறக்கும் என்று நீ தனியாக அழுது தீர்த்த இரவுகள் எனக்கு தெரியும். ஆனால் இன்று நான் உனக்கு சொல்கிறேன், உன் கண்ணீர் துடைக்கப்படும் நேரம் வந்துவிட்டது. இந்த உலகம் உன்னை தனிமையில் விட்டுவிட்டதாக நீ நினைக்கலாம். ஆனால் உன் நிழலை விட மிக அருகில் நான் உன்னோடு இருக்கிறேன். உன் வாழ்க்கையில் நடக்கும் எதுவும் என் அனுமதி இல்லாமல் நடப்பதில்லை. இப்போது உனக்கு எதிராக தெரியும் இந்த சூழ்நிலைகளெல்லாம் உன்னை அழிப்பதற்காக அல்ல, உன்னை அடுத்த நிலைக்கு உயர்த்துவதற்காகவே வந்திருக்கின்றன. எனவே கலங்காதே, என் கரம் உன் மீது இருக்கிறது. நான் உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன் என்று உறுதியாக நம்பு. உன் வாழ்க்கை பாதையில் நீ சந்திக்கும் தடைகளை பார்த்து நீ சோர்ந்து போய்விடாதே. ஒரு சிற்பி எப்படி ஒரு பாறையைச் செதுக்கி அழகான சிலையாக மாற்றுகிறானோ, அப்படித்தான் நானும் உன்னை செதுக்கிக் கொண்டிருக்கிறேன். உளி விழும்போதெல்லாம் அந்த பாறைக்கு வலிக்கும் தான். ஆனால் அந்த வலியின் முடிவு ஒரு அழகான கலைப்படைப்பு. அதேபோல் இப்போது நீ அனுபவிக்கும் வலிகளெல்லாம் உன்னை ஒரு வலிமையான மனிதராக மாற்றிக் கொண்டிருக்கிறது. உன்னை சுற்றி இருப்பவர்கள் உன்னை விமர்சிக்கலாம், உனக்கு திறமை இல்லை என்று ஏளனம் செய்யலாம். ஆனால் அவர்கள் வார்த்தைகளை நீ உன் இதயத்தில் ஏற்றுக்கொள்ளாதே. உனக்குள் நான் விதைத்திருக்கும் திறமைகளும் ஆற்றலும் அவர்களுக்கு தெரியாது. உலகம் உன்னை எப்படி பார்க்கிறது என்பது முக்கியமல்ல, நான் உன்னை எப்படி பார்க்கிறேன் என்பதே முக்கியம். என் பார்வையில் நீ ஒரு வெற்றியாளன். உனக்காக நான் வைத்திருக்கும் திட்டங்கள் மிகப் பெரியவை. இந்த சோதனைகளைக் கண்டு ஓடிவிடாமல் நம்பிக்கையோடு நில். உனக்கான கிரீடம் தயாராகிக் கொண்டிருக்கிறது. என் பிள்ளையே, உனக்கு எதிராக எழும் எதிர்ப்புகளைக் கண்டு நீ பயப்படத் தேவையில்லை. உனக்கு தீங்கு செய்ய நினைப்பவர்கள், உன்னை வீழ்த்த நினைப்பவர்கள், இறுதியில் அவர்களே வெட்கப்பட்டு போகும் நிலையை நான் உருவாக்குவேன். உன்னை சுற்றி எத்தனையோ சூழ்ச்சிகள் நடந்தாலும் அவை எதுவும் உன்னை நெருங்க விடாமல் நான் ஒரு கேடயமாக இருந்து உன்னை காப்பேன். கடந்த காலங்களில் எத்தனையோ ஆபத்துக்களிலிருந்து நான் உன்னை தப்புவித்திருக்கிறேன் என்பது உனக்கே தெரியும். அதுபோலவே இனிவரும் காலங்களிலும் என் பாதுகாப்பு உனக்கு உண்டு. உன் வளர்ச்சியை பிடிக்காதவர்கள் உன்னை பற்றி பொல்லாத வதந்திகளை பரப்பலாம். ஆனால் நீ அமைதியாக இரு. எனக்காக நீ பேசத் தேவையில்லை. உனக்காக நானே யுத்தம் பண்ணுவேன். உன் எதிரிகள் உன் கண்முன்னே உன்னோடு சமாதானம் செய்து கொள்ளும் அளவுக்கு நான் உன்னை உயர்த்துவேன். நீ செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்றே ஒன்றுதான். முழு மனதோடு என்னை நம்பு. நேர்மையான வழியில் நட. மற்றதை நான் பார்த்துக் கொள்வேன்.
பணக்கஷ்டமும் கடன் தொல்லையும் உன் நிம்மதியை குலைத்துக் கொண்டிருப்பதை நான் உணர்கிறேன். எப்படி இந்த சிக்கலிலிருந்து வெளியே வரப்போகிறேன் என்ற பயம் உன்னை தூங்க விடாமல் செய்கிறது. ஆனால் நான் உனக்கு வாக்களிக்கிறேன், இந்த வறுமை நிலை நிரந்தரமானது அல்ல.
உன் தேவைகளை சந்திக்க நான் புதிய வழிகளை திறக்கப் போகிறேன். அடைக்கப்பட்டிருந்த வருமானத்தின் வாசல்கள் இனி உனக்காக திறக்கப்படும். நீ எதிர்பாராத திசைகளிலிருந்து உதவிகள் உன்னை தேடி வரும். உன்னுடைய உழைப்பிற்கு ஏற்ற ஊதியம் இதுவரை உனக்கு கிடைக்காமல் போயிருக்கலாம். ஆனால் இனி வரும் நாட்களில் உன் உழைப்பு வீணாகாது. உன் கையின் பிரயாசத்தை நான் ஆசீர்வதிப்பேன். கடன் கொடுத்தவர்கள் முன் நீ தலைகுனிந்து நின்ற நாட்கள் மாறும். நீ மற்றவர்களுக்கு கொடுக்கும் அளவுக்கு உன் கைகளை நான் உயர்த்துவேன். இந்த பொருளாதார தடைகளெல்லாம் உடைத்தெறியப்படும் நேரம் இது. என் வார்த்தையை நம்பு. செழிப்பான நாட்கள் உனக்காக காத்திருக்கின்றன. உன் குடும்பத்தில் இருக்கும் சமாதானக் குறைவு உன்னை மிகவும் வாட்டுகிறது. உறவுகளுக்குள் இருக்கும் கசப்புகள், புரிதல் இல்லாமை மற்றும் சண்டைகள் உன் மனதை ரணமாக்கி உள்ளன. ஆனால் இதோ நான் உன் குடும்பத்தின் மையமாக இறங்கி வருகிறேன். பிரிந்த உறவுகளை நான் மீண்டும் ஒன்றிணைப்பேன். கல் நெஞ்சங்களையும் கரைய வைக்கும் அன்பு என்னிடம் உண்டு. உன் குடும்பத்திற்குள் யார் குழப்பத்தை ஏற்படுத்தினாலும் என் சமாதானம் அந்த வீட்டை நிரப்பும் போது எந்த தீய சக்தியும் அங்கு நிற்க முடியாது. உன் பிள்ளைகளின் எதிர்காலத்தைப் பற்றிய கவலை உனக்கு வேண்டாம். அவர்களை நான் என் கண்மணி போல பாதுகாப்பேன். அவர்கள் வழிதவறி போயிருந்தாலும் அவர்களை மீண்டும் சரியான பாதைக்கு கொண்டு வருவேன். உன் வீடு ஒரு மகிழ்ச்சியான சோலையாக மாறும். அழுகுரல் கேட்ட அதே வீட்டில் மகிழ்ச்சியின் ஆரவாரம் கேட்கும். உன் குடும்பத்திற்காக நீ சிந்திய கண்ணீர் ஒருபோதும் வீணாகாது. அதற்கான பலனை நீ விரைவில் உன் கண்களால் காண்பாய். சில நேரங்களில் நீ தனிமையில் இருப்பதாக உணர்கிறாய். உன் கஷ்டங்களை சொல்லி அழக்கூட யாருமில்லை என்று நீ ஏங்குகிறாய். ஆனால் நான் எப்போதுமே உனக்காக செவிசாய்க்க காத்திருக்கிறேன். மனிதர்கள் உன் வார்த்தைகளை புறக்கணிக்கலாம், உனக்கு நேரம் ஒதுக்காமல் போகலாம். ஆனால் நான் அப்படிப்பட்டவன் அல்ல. நீ கூப்பிடும்போதெல்லாம் நான் பதிலளிக்கிறேன். உன் மௌன மொழியை கூட நான் புரிந்து கொள்கிறேன். நீ யாரையும் தேடி ஓட வேண்டிய அவசியமில்லை. என் சமூகத்தில் வந்து அமர். அங்கு உனக்கு தேவையான ஆறுதல் கிடைக்கும். உலகம் தர முடியாத ஒரு தெய்வீக அமைதியை நான் உனக்கு தருவேன். உன் பாரங்களை எல்லாம் என் பாதத்தில் இறக்கி வைத்துவிடு. நான் அதை சுமந்து கொள்கிறேன். நீ ஒரு அனாதை அல்ல, நீ என் செல்லப்பிள்ளை. இந்த பிரபஞ்சத்தையே படைத்த நான் உனக்கு தகப்பனாக இருக்கும்போது நீ எதற்கும் கவலைப்பட தேவையில்லை.
உடல் நலத்தில் உனக்கிருக்கும் பலவீனங்களை நான் அறிவேன். மீண்டும் பழைய நிலைக்கு திரும்புவேனா என்ற சந்தேகம் உனக்குள் எழலாம். ஆனால் நான் உனக்கு சுகமளிக்கும் மருத்துவர். உன் உடலில் உள்ள ஒவ்வொரு அணுவையும் நான் அறிவேன். தீர்க்க முடியாத வியாதிகள் என்று எதுவும் என்னிடம் இல்லை. இப்போது நீ அனுபவிக்கும் வேதனைகள் விரைவில் மறையும். நான் என் வல்லமையுள்ள கரத்தை உன் மீது நீட்டி உனக்கு ஒரு புதிய பலத்தை தரப்போகிறேன். உன் எலும்புகள் பலப்படும். உன் நரம்புகள் புத்துயிர் பெறும். மருத்துவ அறிக்கைகள் உனக்கு எதிராக இருந்தாலும் என் வார்த்தை உனக்கு சாதகமாக இருக்கிறது. நீ நீண்ட ஆயுளோடும் பூரண ஆரோக்கியத்தோடும் வாழ்வாய். உன் படுக்கையை விட்டு நீ எழுந்து நடப்பாய். உன் ஆரோக்கியத்தை குறித்து கவலைப்படுவதை விட்டுவிட்டு என் வல்லமையை தியானி. சுகம் உன் வாசலில் வந்து நிற்கிறது. அதை விசுவாசத்தோடு பெற்றுக்கொள்.
கடந்த கால தவறுகளையும் தோல்விகளையும் நினைத்து நீ இன்றும் வருந்திக் கொண்டிருக்கிறாய். நான் தகுதியில்லாதவன், நான் பாவி என்று உன்னை நீயே தாழ்த்திக் கொள்கிறாய். ஆனால் என் அன்பு பிள்ளையே, நான் உன்னை மன்னித்து வெகு நாட்களாகிவிட்டது. நீ ஏன் இன்னும் அந்த பழைய சுமைகளை சுமந்து கொண்டிருக்கிறாய்? நேற்று நடந்தவை முடிந்து போனவை. இன்று உனக்கு ஒரு புதிய ஆரம்பத்தை நான் தருகிறேன். உன் கடந்த காலம் உன் எதிர்காலத்தை தீர்மானிக்க முடியாது. நீ விழுந்த இடத்திலேயே உன்னை எழுந்து நிற்க வைப்பதே என் நோக்கம். குற்ற உணர்ச்சியிலிருந்து வெளியே வா. நான் உனக்கு கொடுத்திருக்கும் புதிய வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொள். உன்னை சுற்றியிருப்பவர்கள் உன் பழைய கதைகளை பேசலாம். ஆனால் நான் உனக்கு ஒரு புதிய பெயரை சூட்டியிருக்கிறேன். நீ கழுவப்பட்டவன், நீ பரிசுத்தமானவன். தலை நிமிர்ந்து நட. உன் பழைய அவமானங்கள் எல்லாம் இரட்டிப்பான நன்மையாக மாறும் நேரம் இது. பொறுமை என்பது மிக கடினமானது என்று எனக்கு தெரியும். இன்னும் எவ்வளவு காலம்தான் நான் காத்திருப்பது என்று நீ சலித்துக் கொள்கிறாய். ஆனால் ஒவ்வொன்றுக்கும் ஒரு குறித்த காலம் உண்டு. ஒரு விதை மண்ணுக்குள் புதைந்ததும் உடனடியாக மரமாவதில்லை. அது வேர் பிடித்து துளிர்விட்டு வளர நேரம் தேவைப்படுகிறது. அதேபோல் உன் ஆசீர்வாதங்களும் சரியான நேரத்தில் வெளிப்படும். நான் தாமதிப்பது போல தோன்றலாம், ஆனால் நான் ஒருபோதும் மறப்பதில்லை. உன் காத்திருப்பு வீணானது அல்ல. நீ இப்போது கற்றுக்கொள்ளும் பொறுமை நாளை உனக்கு கிடைக்கப் போகும் பெரிய ஆசீர்வாதத்தை தாங்கிக் கொள்ளும் பக்குவத்தை உனக்கு தரும். அவசரப்பட்டு எந்த முடிவும் எடுக்காதே. என் நேரத்திற்காக காத்திரு. நான் திறக்கும் கதவை யாராலும் அடைக்க முடியாது. நான் உனக்காக வைத்திருக்கும் திட்டம் நீ நினைப்பதை விட மிகச் சிறந்தது. எனவே சோர்ந்து போகாமல் நம்பிக்கையோடு காத்திரு.
பயத்தை புறம் தள்ளு. பயம் என்பது உன்னை முடக்கிப் போடும் ஒரு எதிரி. நாளை என்ன நடக்கும் என்ற பயம் இன்றைய மகிழ்ச்சியை திருடிவிடுகிறது. எதிர்காலம் என் கையில் பத்திரமாக இருக்கிறது. நீ போகும் பாதை கரடுமுரடாக இருக்கலாம், இருள் சூழ்ந்ததாக இருக்கலாம். ஆனால் அந்த பாதையில் நீ தனியாக நடக்கவில்லை. நான் உனக்கு வெளிச்சமாக முன் செல்கிறேன். சிங்கத்தின் குகையில் இருந்தாலும் சரி, எரிகிற நெருப்பில் இருந்தாலும் சரி, என் பாதுகாப்பு உனக்கு உண்டு. எந்த தீங்கும் உன்னை அணுகாது. நான் உனக்கு தைரியத்தை அளிக்கிறேன். கோழைத்தனம் உனக்கு வேண்டாம். நீ ஒரு சிங்கத்தைப் போல எழுந்து நிற்க வேண்டும். உனக்குள் இருக்கும் பயத்தை விசுவாசத்தினால் ஜெயித்துவிடு. நீ எதையும் சாதிக்கும் வல்லமை படைத்தவன் என்பதை மறந்துவிடாதே. உலகம் உன்னை பார்த்து வியக்கும் அளவுக்கு நான் உன்னை உயர்த்துவேன். துணிச்சலோடு செயல்படு. உன் வார்த்தைகளில் கவனம் செலுத்து. நீ பேசும் வார்த்தைகளுக்கு உயிர் உண்டு. எப்போதும் குறை சொல்லிக் கொண்டும் புலம்பிக் கொண்டும் இருப்பதை நிறுத்து. என்னால் முடியாது, எனக்கு அதிர்ஷ்டமில்லை என்று சொல்வதன் மூலம் உனக்கு வரவேண்டிய நன்மைகளை நீயே தடுத்து விடுகிறாய். அதற்கு பதிலாக வெற்றியின் வார்த்தைகளை பேசு.
நான் ஆசிர்வதிக்கப்பட்டவன், நான் வெற்றி பெறுவேன் என்று ஒவ்வொரு நாளும் காலையில் சொல். உன் நாவு ஒரு மிகப்பெரிய ஆயுதம். அதைக் கொண்டு உன் வாழ்க்கையை நீயே கட்டி எழுப்பலாம் அல்லது இடித்துத் தள்ளலாம். நேர்மறையான எண்ணங்களையும் வார்த்தைகளையும் விதைத்தால் நீ மகிழ்ச்சியான வாழ்க்கையை அறுவடை செய்வாய். சூழ்நிலைகளை பார்த்து பேசாதே, விசுவாசத்தை பார்த்து பேசு. நீ எதை நம்பி அறிக்கையிடுகிறாயோ அதுவே உனக்கு நடக்கும். எனவே இன்றிலிருந்து உன் பேச்சை மாற்று. உன் வாழ்க்கை மாறுவதை பார். உறவுகளால் ஏற்பட்ட காயங்களை நான் ஆற்றுவேன். சிலர் உன்னை நம்பி வைத்து ஏமாற்றியிருக்கலாம். சிலர் உன்னை பயன்படுத்திக் கொண்டு தூக்கி எறிந்திருக்கலாம். அந்த வலிகள் இன்னும் உன் இதயத்தில் வடுக்களாக இருக்கின்றன. அந்த மனிதர்களை மன்னித்துவிடு. அவர்களை மன்னிப்பது அவர்களுக்கு நல்லது என்பதற்காக அல்ல, அது உனக்கு நிம்மதியை தரும் என்பதற்காகத்தான். கசப்புணர்வை உன் மனதில் தேக்கி வைப்பது உன்னைத்தான் அழிக்கும். எல்லாவற்றையும் என்னிடம் ஒப்புக் கொடுத்துவிடு. உன்னை ஏமாற்றியவர்களுக்கு பதிலாக உண்மையான அன்பையும் நட்பையும் காட்டும் நல்ல மனிதர்களை நான் உனக்கு அறிமுகப்படுத்துவேன். இழந்த உறவுகளை நினைத்து வருந்தாதே. உனக்கு தகுதியானவர்கள் மட்டுமே உன் பயணத்தில் உன்னோடு வருவார்கள். விலகிச் சென்றவர்களைப் பற்றி கவலைப்படாமல் உன்னோடு இருப்பவர்களை நேசிக்க கற்றுக்கொள். என் அன்பு உனக்கு போதுமானது. அது ஒருபோதும் மாறாதது. நன்றியுள்ள இருதயம் உனக்கு இருக்கட்டும். உனக்கு கிடைத்த சிறிய நன்மைகளுக்காகவும் நன்றி சொல்ல பழகு. நீ நன்றி சொல்ல சொல்ல ஆசீர்வாதங்கள் பெருகிக் கொண்டே இருக்கும். இல்லாததை நினைத்து கவலைப்படுவதை விட இருப்பதை நினைத்து மகிழ்ச்சியடை. உன் வாழ்க்கையில் எத்தனையோ நல்ல காரியங்களை நான் செய்திருக்கிறேன். அவற்றையெல்லாம் நினைத்து பார். காலையில் எழுந்ததும் எனக்கொரு நன்றி சொல். அது உன் நாள் முழுவதையும் அழகாக்கும். நன்றி உணர்வு என்பது சொர்க்கத்தின் திறவுகோல். நீ எவ்வளவுக்கெவ்வளவு நன்றியுள்ளவனாயிருக்கிறாயோ அவ்வளவுக்கவ்வளவு என் நெருக்கத்தை நீ உணருவாய். குறை சொல்லும் சுபாவம் உன்னை விட்டு நீங்கட்டும். திருப்தியுள்ள மனமே பெரிய பொக்கிஷம். அந்த பொக்கிஷத்தை நான் உனக்கு தருகிறேன். ஒவ்வொரு நாளையும் ஒரு பரிசாக நினைத்து வாழ்ந்து பார். வாழ்க்கை எவ்வளவு அழகானது என்பது புரியும். உன் கனவுகளை ஒருபோதும் கைவிடாதே. அவை நான் உன் இதயத்தில் விதைத்த விதைகள். அவை நிறைவேறுமா என்ற சந்தேகம் உனக்கு வேண்டாம். வயது ஆகிவிட்டது என்றோ வசதி இல்லை என்றோ நீ சாக்குப்போக்கு சொல்லாதே. மோசே 80 வயதில்தான் தன் ஊழியத்தை தொடங்கினான். தாவீது ஒரு சிறுவனாக இருந்தபோதே கோலியாத்தை வீழ்த்தினான். என்னால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. உன் கனவுகளை நோக்கி ஒரு அடி எடுத்து வை. நான் உனக்காக 10 அடிகள் எடுத்து வைப்பேன். தடைகள் வரும்போது சோர்ந்து போகாமல் இதுவும் கடந்து போகும் என்று முன்னேறு. உன் கனவுகள் நனவாகும் நாள் வெகு தொலைவில் இல்லை. நீ நினைத்து பார்க்காத உயரத்திற்கு நான் உன்னை அழைத்துச் செல்வேன். உன் லட்சியத்தை நோக்கி தொடர்ந்து ஓடு. வெற்றி நிச்சயம் உனக்கு உண்டு.
உலகத்தின் கவர்ச்சிகள் உன்னை மயக்க பார்க்கும். தவறான வழியில் சென்றால் சீக்கிரம் வெற்றி பெறலாம் என்று அது ஆசை காட்டும். ஆனால் அந்த வெற்றி நிரந்தரமானது அல்ல. அது இறுதியில் அழிவை தரும். நீ நேர்மையான வழியில் நட. அது கடினமாக இருந்தாலும் அதுவே ஆசீர்வாதமானது. குறுக்கு வழியில் வரும் செல்வம் சிறகடித்து பறந்துவிடும். ஆனால் நீதியோடு தேடும் செல்வம் தலைமுறைக்கும் நிற்கும். உன் மனசாட்சிக்கு விரோதமாக எதையும் செய்யாதே. நான் உன்னை பார்த்து கொண்டிருக்கிறேன் என்பதை எப்போதும் நினைவில் கொள். பரிசுத்தமான வாழ்க்கையே எனக்கு பிரியமானது. நீ நீதியாய் நடக்கும்போது நான் உனக்கு காவலாக இருப்பேன். எந்த பள்ளத்திலும் நீ விழாதபடி நான் உன்னை தாங்குவேன். உத்தமமானவர்களுக்கு நான் கேடகமாயிருக்கிறேன். எனவே என் வழியில் நட, அதுவே உனக்கு வாழ்வு தரும்.
உன் ஜெபங்கள் எதுவும் வீணாகப் போவதில்லை. நீ முழங்கால் படியிட்டு சிந்திய ஒவ்வொரு கண்ணீர் துளிக்கும் நான் பதில் வைத்திருக்கிறேன். சில நேரங்களில் நான் அமைதியாக இருப்பது போல தோன்றலாம். ஆனால் நான் திரைக்கு பின்னால் உனக்காக வேலை செய்து கொண்டிருக்கிறேன். ஜெபம் என்பது ஒரு சடங்கு அல்ல, அது என்னோடு நீ பேசும் உறவு. நீ எதை கேட்டாலும் விசுவாசத்தோடு கேள், அது உனக்கு கிடைக்கும். சோர்வடையாமல் ஜெபித்துக் கொண்டே இரு. ஜெபம் மலைகளையும் பெயர்க்கும் வல்லமை கொண்டது. உன் பிரச்சனைகள் எவ்வளவு பெரிதாக இருந்தாலும் என் வல்லமை அதைவிட பெரியது. உன் ஜெப அறைதான் உன் யுத்த களம். அங்கே நீ ஜெயித்து விட்டால் வெளியே நீ எங்கும் ஜெயிக்கலாம். எனவே ஜெபத்தை ஒருபோதும் விட்டுவிடாதே. அதுவே உன் மூச்சுக்காற்றாக இருக்கட்டும். இதோ ஒரு புதிய காலம் உனக்காக பிறக்கிறது. பழைய துயரங்கள், கண்ணீர், ஏமாற்றங்களெல்லாம் முடிவுக்கு வருகின்றன. வானத்தின் பலகணிகளை திறந்து இடங்கொள்ளாமல் போகுமளவுக்கு நான் உன்னை ஆசீர்வதிக்கப் போகிறேன். உன் தலையை நான் உயர்த்துவேன். நீ ஆசீர்வாதமாக இருப்பது மட்டுமல்லாமல் அநேகருக்கு ஆசீர்வாதமாகவும் மாறுவாய். உன் வழியாக பலர் என் அன்பை ருசிப்பார்கள். உன் சந்ததி ஆசீர்வதிக்கப்படும். நீ தொடுவதெல்லாம் துலங்கும். உன் களஞ்சியங்கள் நிரம்பும். பாலைவனமாக இருந்த உன் வாழ்க்கை சோலைவனமாக மாறும். மகிழ்ச்சியின் எண்ணெய் உன் தலையில் ஊற்றப்படும். துக்க நாட்கள் முடிந்து போயின. இனி நீ மகிழ்ந்து களிகூறுவாய். என் வாக்குறுதிகள் ஒருபோதும் மாறாதவை. நான் சொன்னதை செய்து முடிப்பேன். கடைசியாக நான் உனக்கு சொல்வது இதுதான். நான் எப்போதும் உன்னோடு இருக்கிறேன். இந்த உலகத்தில் எது மாறினாலும் என் அன்பு மாறாது. நீ தனிமையில் நடப்பதாக நினைக்கும் போதும் நான் உன் கையை பிடித்து கொண்டுதான் இருக்கிறேன். இன்று முதல் உன் கவலைகளை மறந்துவிடு. ஒரு புதிய நம்பிக்கையோடு, புதிய உற்சாகத்தோடு எழுந்து நட.
என் அமைதி உன் இதயத்தை ஆளுகை செய்யட்டும். எந்த சூழ்நிலையிலும் என் அன்பை விட்டு விலகாதே. நீ என் பிள்ளை, நான் உன் தகப்பன். இந்த உறவை யாராலும் பிரிக்க முடியாது. தைரியமாக இரு, பலமாக இரு. உனக்கான வெற்றியை நான் ஏற்கனவே தயார் செய்துவிட்டேன். போய் அந்த ஆசீர்வாதத்தை சுதந்தரித்துக் கொள். என் ஆசீர்வாதம் உன்னோடும் உன் குடும்பத்தோடும் என்றும் தங்கும்.
நீயே நிரந்தரம் இயேசுவே என் வாழ்வு.